ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். This video is sponsored by Eduquest. இந்த Eduquest online skill development course மூலமாக digital marketing, stock marketing, coding போன்ற பல விஷயங்களை நம்ம ஈஸியாக கற்றுக்க முடியும். இந்த கோர்ஸ் தமிழ் மற்றும் ஆங்கில வழியில் கற்றுத்தரப்படுகிறது. இந்த எஜுகெஸ்ட் கோர்ஸோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனை டேக் பண்ணுறேன், பார்த்து பயனடைங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
அருள்தரும் ஆலயங்கள் வரிசை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆலயம் அருள்மிகு பிராண நாதேஸ்வரர் திருக்கோயில். திருமங்கலக்குடியில் உள்ள தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது இந்த சிறப்புமிக்க ஆலயம். சிவனின் தேவார பாடல் பெற்ற சிவாலயங்களில் 38வது தேவார தலம் திருமங்கலக்குடி. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். இத்தலம் பஞ்சமங்கல சேத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. ஊரின் பெயர் மங்களக்குடி, அம்பாளின் பெயர் மங்களாம்பிகை. இக்கோயில் விமானம் மங்கள விமானம். இத்தல தீர்த்தத்தின் பெயர் மங்கள தீர்த்தம். இத்தல விநாயகர் பெயர் மங்கள விநாயகர் என்பதால் இத்தலம் மங்களமே உருவாக இருப்பதால் மங்கள சேத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. அனைத்து கோயில்களிலும் சிவலிங்கத்தில் ஆவுடையாரை விட சற்று உயரம் குறைந்ததாகத்தான் பானம் இருக்கும். ஆனால் இக்கோயிலில் பானம் ஆவுடையாரை விட உயர்ந்ததாக இருக்கிறது. 11ஆம் நூற்றாண்டில் முதலாம் குலோத்துங்க சோழனின் மந்திரியாக இருந்த அலைவாணர் என்ற மந்திரி மன்னனிடம் அனுமதி பெறாமல் வரிப்பணத்தில் இக்கோயிலை கட்டினார். இதையறிந்த மன்னன் கோபம் கொண்டு மந்திரியை சிரச்சேதம் செய்ய உத்தரவிட்டார். கொலையுண்ட மந்திரி தன்னை திருமங்கலக்குடியில் தகனம் செய்யுமாறு ஏற்கனவே கூறியிருந்ததால் அவரது உடல் திருமங்கலக்குடிக்கு எடுத்து வரப்பட்டது. ஊரின் எல்லைக்கு வரும்பொழுது மந்திரியின் மனைவி மங்களாம்பிகை கோயிலில் சென்று தனது கணவரின் உயிரை திரும்ப தருமாறு வேண்டினார். அவளது பிரார்த்தனை பலிக்கும் என்று அசரீரி கேட்டது. அதுபடி மந்திரி உயிர் திரும்ப பெற்றார். மகிழ்ச்சியில் கோயிலுக்குள் சென்று பிராணநாதேஸ்வரை கட்டிப்பிடித்து நீதான் தாயகன் என்று கூறி பூஜித்தார். அன்று முதல் இங்குள்ள பிம்பமானது பிராணநாதேஸ்வரன் என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. சிவன் சன்னதிக்கு செல்லும் பொழுது முன் மண்டபத்தில் மகாலட்சுமி, சரஸ்வதி இருவரும் துவார பாலகிகள் போல இருபுறமும் காட்சி தருகின்றனர். இவ்விருவரும் இரு கால்களையும் மடக்கி பத்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். இதில் சரஸ்வதி வீணை இல்லாமல் காட்சி தருகின்றார். அனைத்து கோயில்களிலும் காலையில் திருக்கல்யாணம் நடந்து மதிய வேளையில் திருக்கல்யாண விருந்து வைக்கப்படும். ஆனால் இக்கோயிலில் இரவில்தான் திருக்கல்யாணம் நடக்கிறது. பங்குனியில் நடக்கும் பிரம்மோற்சவத்தின் 7ஆம் நாளன்று திருக்கல்யாணம் நடக்கிறது. அன்று மாலை 6 மணிக்கு மேல் மாப்பிள்ளை அழைப்பு, சுவாமி அம்பாள் மாலை மாற்றும் வைபவமும் ஊஞ்சல் காட்சியும் நடக்கிறது. இரவு 9 மணி அளவில் சுவாமி அம்பிகை திருக்கல்யாணமும் அதன் பின் திருமண விருந்தும் நடக்கும். ஒரு சமயம் காலமா முனிவருக்கு உண்டாகவிருந்த நோயை நவ கிரகங்கள் தடுத்ததால் அந்நோய் கிரகங்களுக்கு பிடிக்கும்படி பிரம்மா சாபம் கொடுத்தார். எனவே அவர்கள் பூலோகத்தில் இத்தலம் வந்து சுயம்பு லிங்கமாக எழுந்தருளி இருந்த சிவனை வேண்டி தவமிருந்து சாப விமோசனம் பெற்றனர். இவ்வாறு கிரகங்களின் தோஷம் போக்கிய சிவனாக இத்தலத்தில் சிவன் அருளுகிறார். கிரகங்கள் வழிபட்ட இத்தலத்தில் நவகிரகத்திற்கு சன்னதி கிடையாது. ஒரே கோயிலே இரட்டை கோயிலாக தனித்தனியே அமைந்திருக்கிறது. இதில் பிராணநாதர் கோயிலே பிரதான கோயிலாகும். பிராணநாதர் கோயில் பிரகாரத்தில் சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம் என இரு தீர்த்தங்களும் அருகருகில் இருக்கிறது. சிவனது இரண்டு கண்களாக இருக்கும் சூரிய சந்திரர்களே இங்கு சிவனை குளிர்விப்பதற்காக தீர்த்தமாக உள்ளது. சுவாமிக்கு இந்த இரு தீர்த்தத்தையும் சேர்ந்தே அபிஷேகம் செய்கின்றனர். வாழ்வில் ஒரு முறையேனும் இந்த அற்புத தலத்திற்கு சென்று வருதல் நலமாகும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு அற்புத தலத்தை பற்றி அடுத்த வீடியோவில் காணலாம். நன்றி, வணக்கம். நடராஜர் சன்னதியில் மரகத லிங்கம் ஒன்று உள்ளது. இவருக்கு தினமும் உச்சிக்காலத்தில் மட்டும் பூஜைகள் செய்கின்றனர். இங்கு முருகன் சண்முகர் என்ற திருநாமத்துடன் அருள் பாலிக்கிறார். காவேரி சிவன் கோஷ்டத்தில் துர்கைக்கு அடுத்து சிலை வடிவில் இருக்கிறாள். ஆடி 18ஆம் பெருக்கின் போது இவளுக்கு விசேஷ பூஜைகள் நடக்கிறது.